சுவாமி சரணமையப்பா. அனைத்து ஐயப்ப சுவாமிகளுக்கும் என்னோட பாத நமஸ்காரங்கள். பக்தர்களோட கேள்வி, ஐயப்பா நான் இருமுடியில நெய் நிறைக்கும் பொழுது நான் என்ன நினைச்சாலும் என்ன வேண்டிக்கிட்டாலும் கிடைச்சிருமாமே ஐயப்பா? ஒரு குறிப்பிட்ட சுவாமி சொல்றாங்க, அவங்களோட வீடியோ பதிவெல்லாம் பார்த்தேன், ஸோ அந்த மாதிரி நம்ம என்ன வேணா வேண்டிக்கலாமா ஐயப்பா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. ஸோ இன்னொரு கேள்வி என்னன்னா, இன்னொரு ஒரு குறிப்பிட்ட சாமி 18ஆம் படியில அந்த 18 படி ஏறணும்னே உங்களோட சுழிமுனை திறந்துரும், அந்த தருணத்துல இறைவன்ட்ட எதை கேட்டாலும் உங்களுக்கு கொடுத்துருவார் அப்படின்னு சொல்றாங்க ஐயப்பா. ஸோ அப்படி நம்ம வேண்டிக்கலாமா அப்படின்னு ஒரு கேள்வி. இன்னும் சில சுவாமிகளுக்கு என்ன பிரச்சனை வருதுன்னா, மாலை அணியறதுலயே ஐயப்பா நான் மாலை அணிந்து புனிதமான ஒரு மண்டல கால விரதம் இருக்கணும்னா எங்க வீட்டில் உள்ளவங்களே சத்தம் போடுறாங்க. என்ன காரணம்னா, நான் கடந்த ஆண்டு சில வேண்டுதல்களை வச்சிருந்தேன், ஆனா அது இப்போ வரைக்கும் நிறைவேறலை. அந்த ஒரு காரணத்தினால என்னோட மாலை போடுற சாமி என்ன சொல்றாங்க, ஐயப்பன் முதல்ல அதை நிறைவேற்றட்டும், அதுக்கப்புறம் நீங்க மாலை போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதனாலே நிறைய கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள்லாம் வருது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த மூன்று கேள்விக்குமே நம்மளோட தவறான புரிதல் தான் காரணம். அந்த புரிதலை சரியாக்கக்கூடிய ஒரு வீடியோ பதிவு அந்த வீடியோ பதிவு இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த மூன்று கேள்வியோட அடிப்படையே என்னன்னா, நான் ஒரு குறிப்பிட்ட வேண்டுதல், நான் மாலை அணிந்து புனிதமான ஒரு மண்டல கால விரதம் இருக்கும் பொழுது எனக்குன்னு ஒரு குறிப்பிட்ட ஆசையோ எனக்குன்னு ஒரு குறிப்பிட்ட வேண்டுதலோ இருக்கலாமா அப்படின்றது அதோட அடிப்படையான கேள்வி. உண்மை என்ன அப்படின்னா, மாலை அணிந்து புனிதமான ஒரு மண்டல காலம் இறைவன் வகுத்த நியதியின் அடிப்படையில் நீங்க விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்குன்னு குறிப்பிட்ட ஆசையோ வேண்டுதலோ இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சு அப்படின்னா நீங்க இறைவனோட விரதத்தை முறைப்படி கடைபிடிக்கல அப்படின்னு அர்த்தம். சரிங்களா பகவானே? ஸோ இது உங்களுக்கு புரியுற மாதிரி நம்ம சன்னதியில சொல்லக்கூடிய இறைவன் வகுத்த நியதி, அதன் அடிப்படையிலே உங்களுக்கு சொல்றேன். இப்போ இறைவன் வகுத்த நியதி நம்மளோட 18 படிகளின் அடிப்படையிலான உங்களோட விரத முறைகள் என்ன? முத 5 படிநிலை உங்களோட ஐம்புலன்கள் அடக்கி எடுக்கணும். உங்களோட கண், காது, மூக்கு, வாய் உங்களோட தேகத்தின் மூலமாக நல்ல செயல்கள் தான் செய்யணும், கெட்ட செயலை செய்யக்கூடாது. தென் அப்புறமா இருக்கக்கூடிய 8 படிநிலை என்ன? நான் தவறான செயல்கள் செய்யல, ஆனா மனதளவுல கூட உங்களோட எண்ண அளவுல கூட தவறான சிந்தனைகள் உங்களுக்கு வரக்கூடாது. அது என்னது? காமம், குரோதம், மோகம், லோபம், மதம், ஆச்சரியம், டப்பம், அகங்காரம் அப்படின்ற 8 வகையான எண்ணங்களின் வெளிப்பாடு உங்களுக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த 3 படிநிலை என்ன? ராட்சத சுபாவம், தாமச சுபாவம் அப்படின்ற 2 வகையான குணங்களை அறுத்து சாத்வீக பண்புகளை பெற்று அரியா பக்தியான அவித்தியை அறுத்து அறிந்த பக்தியான ஞான ஒளியில தான் இறைவன் இருக்கிறார். அதனாலதான் உங்களால 18 படி ஏறணும்னு இறைவனை தரிசிக்க முடியுது. ஸோ இதுதான் இறைவன் வகுத்த படிநிலை. இந்த 18 படிநிலைகள்ல குறிப்பா 2 படிநிலைகளை உங்களுக்கு இந்த இடத்துல ஞாபகப்படுத்த விரும்புறேன். என்ன அப்படின்னா, காமம் அப்படின்ற ஒரு எண்ணம், அதே மாதிரி மோகம் அப்படின்ற ஒரு எண்ணம். காமம் அப்படின்ற எண்ணம் அப்படின்றதோட அர்த்தம் என்னன்னா, காமம்னா புலன் சார்ந்த இன்பம் எனக்கு வேணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா அது காமம். சரிங்களா? அது என்னவா வேணா இருக்கலாம். எப்பா மண்ணாசையா இருக்கலாம், மண்ணாசைனா நான் வீடு கட்டணும், லேண்டு வாங்கணும், அந்த மாதிரி மண் சம்பந்தமான ஏதாவது ஒன்று செய்யணும், ஒரு பில்டிங் வைக்கணும், இல்லை ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி ஆரம்பிக்கணும், ஸோ மேபி ஏதாவது ஒரு கம்பெனி ஆரம்பிக்கணும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள், மண் சார்ந்த எண்ணங்கள் இருக்கக்கூடாது உங்களுக்கு அப்படின்றது அந்த காம எண்ணம். தென் அதே மாதிரி பொன் சார்ந்த எண்ணங்கள், அதாவது பொருள்கள், எனக்கு தங்க நகை, வைர நகை, வைர வைடூரியங்கள், எனக்கு அந்த பொருள் வேணும் இந்த பொருள் வேணும்னு சொல்லி இறைவன் கிட்ட கேட்கக்கூடாது. சரிங்களா? இதுவும் வந்து புலன் சார்ந்த ஒரு இன்பம் தான். தென் மூன்றாவதாக உங்களோட உறவுகள் சார்ந்த விஷயங்கள், ஆணுக்கு பெண் மேலையும் பெண்ணுக்கு ஆண் மேலையும் இருக்கக்கூடிய அந்த பற்று இருக்கக்கூடாது. உங்களோட குடும்ப உறவுகள் மேல இருக்கக்கூடிய பற்று. பற்று மீன்ஸ் என்னன்னா, நான் ஒரு விஷயம் செய்யறேன் என்னோட குடும்பத்துக்கு, என் குடும்பம் எனக்கு நன்றி விசுவாசத்தோட நடந்துக்கணும், என் குடும்பம் எனக்கு திரும்ப இந்தந்த விஷயங்களை செய்யணும் அப்படின்றது பேர் தான் பற்று. சரிங்களா? இப்போ நான் என்னோட மனைவியை நல்லா பாத்துக்கிறேன், என் மனைவி அதுக்கு எனக்கு பிரதிபலனா இதை பண்ணணும், என்னோட குழந்தைய நான் நல்லா பாத்துக்கிறேன், என் குழந்தை வளர்ந்து எனக்கு இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம் பாத்தீங்களா? அது சார்ந்த ஆசைகள். தென் அதை தாண்டி என்னது, இல்லற வாழ்க்கை சார்ந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய எண்ணங்கள், ஆசைகள். எனக்கு குழந்தை பிறக்கணும், எனக்கு பர்டிகுலரா ஆண் குழந்தை தான் வேணும், எனக்கு பர்டிகுலரா பெண் குழந்தை தான் வேணும், என்னோட குடும்ப உறவுகளுக்கு இதெல்லாம் நடக்கணும் அப்படின்ற மாதிரி இந்த குடும்ப உறவுகள் சார்ந்து இருக்கக்கூடியதும் இந்த காமம் அப்படின்ற விஷயத்துல அடங்கும். இப்ப காமம்னா என்னது? புலன் சார்ந்த எண்ணங்கள். அது மண்ணாசையா இருக்கலாம், பொன் பொருள்கள் மேல உள்ள ஆசையா இருக்கலாம், இல்ல குடும்ப உறவுகள் சார்ந்த ஆசைகளா இருக்கலாம். இது எல்லாமே காமத்தில் அடங்கும். இந்த காம எண்ணத்தை நம்ம தவிர்க்க வேண்டும். அது மாதிரி மோகம் அப்படின்ற ஒரு நிலை இருக்கு. இப்ப மோகம் அப்படின்னா என்னன்னா சித்தம் கலங்கிய நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. சித்தம் கலங்கிய நிலையும் இந்த மூணு இதுக்கு மேல இருக்கும். அதாவது என்ன, எது, எதுக்காக இது எனக்கு வேணும் அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு அது வேணும், எனக்கு அது கண்டிப்பா கிடைச்சே தீரணும் அப்படின்ற ஒரு பைத்தியகாரத்தனமான ஒரு நிலை, அதுதான் சித்தம் கலங்கிய நிலை அப்படின்றது. இதுவும் என்ன இருக்கலாம், மண்ணாலான பொருட்கள் மேல இருக்கலாம், இல்ல பொன் பொருட்களான பொருட்கள் மேல இருக்கலாம், குடும்ப உறவுகள் சார்ந்து ஏதாவது ஒரு விஷயமா இருக்கலாம். இது எனக்கு நடந்தே தீரணும், இவங்க இப்படி இதை பண்ணியே ஆகணும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள்லாம் இருக்கும்ல. இதுதான் காமம் அண்ட் மோகம். நமக்கு பெருவாரியான சுவாமிகள் தவற எடுத்துக்கிறது என்னன்னா, காமம் மோகம்னாலே ஒரு பெண்ணுக்கு ஆண் மேலையும் ஆணுக்கு பெண் மேலையும் இருக்கக்கூடிய அந்த ஈர்ப்பு அப்படின்னு தான் எடுத்துக்கிறோம். இல்லற வாழ்க்கை சார்ந்த எண்ணங்களும் பொன் பொருட்களும் மண்ணாசை இது எல்லாமே இதுல அடங்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. அப்ப நம்ம ஐயன் வகுத்த நியதிப்படி விரதம் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பான முறையில காமம் அப்படின்ற எண்ணமும் மோகம் அப்படின்ற எண்ணமும் வரக்கூடாது. அப்ப அந்த காமம் மோகத்துக்குள்ள என்ன இருக்குன்னு உங்களுக்கு புரிஞ்சிருச்சு. அப்ப இறைவன் சார்ந்த நியதிப்படி நீங்க விரதம் இருந்தீங்கன்னா இறைவன் கிட்ட இறைவா எனக்கு அதை கொடு இதை கொடு நீங்க கேட்கவே கூடாது. அப்படி கேட்டுட்டீங்க அப்படின்னா உங்களோட விரதம் தடைபட்டுருச்சு அப்படின்னு அர்த்தம். அதோட பேர் காமத்தீட்டு அண்ட் மோகத்தீட்டு. எந்த மனநிலையில கேட்குறீங்களோ அதை பொறுத்து. சரிங்களா? இப்ப அதோட பேர் என்னது? காமத்தீட்டாலும் மோகத்தீட்டாலும் உங்களோட விரதம் தடைபடுது அப்படின்ற பட்சத்துல இறைவனை உங்களால் பார்க்க முடியாது. ஸோ இதுதான் சத்தியமான உண்மை. சரிங்களா? இப்போ ஸோ அப்போ உங்களுக்கு இந்த நேரத்துல புரிஞ்சிருக்கும், எந்த விதமான வேண்டுதலும் நீங்க வைக்க கூடாது. ஸோ அப்ப உங்களுக்காக எந்த விதமான வேண்டுதலும் வைக்கக்கூடாது. சரி, உங்களுக்கு யார் என்னன்னே தெரியாத மற்றவங்க எல்லாம் நல்லா இருக்கணும் இறைவா அப்படின்னு நான் கேட்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமா கேட்கலாம். ஏன்னா உங்களுக்கு என்ன இல்லை, அதுல டைரக்டான எந்த விதமான பலன்களும் இல்லை, எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காம உங்களுக்கு யார் என்னன்னே தெரியாதவங்களுக்கு நீங்க நல்லது கூடிய இறைவா நீங்க கேட்குறீங்கன்னா இறைவனோட நீங்க நெருங்கிட்டீங்கன்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை நீங்க கேட்கலாம். அது மூலமா உங்களோட விரதம் தடைபடாது. ஐயப்பா, இப்ப இன்டர்நெட்ல சுவாமிகள் சொல்றாங்களே அதெல்லாம் தவறான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பான முறையில தவறு தான். ஏன்னா இறைவன் வகுத்த நியதி அது கிடையாது அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க ஐயப்பா. ஸோ அந்த 3 கேள்விக்குமே இப்போ உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்ப எனக்கு அதை கூடிய இறைவா, என்னோட இதை கூடிய இறைவா அப்படின்னு நம்மளோட தேவைக்காக போகக்கூடிய யாத்திரை சபரிமலை யாத்திரை கிடையாது. என்னோட தேவையே நீ தான் என்னோட இறைவா அப்படின்னு நம்ம போகக்கூடிய யாத்திரை தான் சபரி யாத்திரை, புனித யாத்திரை. உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஐயப்பா. இந்த மனநிலையோட நீங்க போய் இறைவனை பார்த்துட்டு வந்தா மட்டும் போதும். நீங்க எதுவுமே கேட்கணும்னு அவசியம் இல்லை, எல்லாமே நடக்கும் ஐயப்பா. உங்க வாழ்க்கைக்கு தேவையான சகல சௌபாக்கியங்களும் கிடைச்சு நீங்க சந்தோஷமா வாழ்வீங்க. கண்டிப்பான முறையில உங்க வாழ்க்கையில நிறைய நிறைய அற்புதங்கள் நடந்தே தீரும். ஏன்னா இறைவன் வகுத்த நியதிப்படி நீங்க ஒரு மண்டல கால விரதம் இருந்து இறைவனை தரிசிட்டு வந்திருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பான முறையில மென்மேலும் வாழ்க்கையில உயர்ந்துகிட்டே தான் போவீங்க ஐயப்பா. நல்லது பகவானே, உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு ஒரு தெளிவு கொடுத்துருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். வேற யாராவது இது மாதிரியான விஷயங்கள்ல குழப்பத்துல இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ பதிவு ஷேர் பண்ணுங்க. உங்களோட வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நிறைய சுவாமிகள் ஆல்ரெடி நம்ம வீடியோ பதிவுகள் போட்ட கேள்விகளை கமெண்ட் பாக்ஸ்ல கேட்டுட்டே இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு ஐயனோட விரத முறைகள் சார்ந்து எந்த சந்தேகம் இருந்தாலும் சபரிமலை சேவகர்கள் அப்படின்ற யூடியூப் சன்னதியில பிளேலிஸ்ட் அப்படின்ற ஆப்ஷனுக்குள்ள போங்க. ஐயனோட உண்மையான விரத முறை அப்படின்ற விரத முறையில உங்களுக்கான எல்லா சந்தேகங்களுக்கான விடை இருக்கும். இதை அப்பாற்பட்டு எதுவும் கேள்விகள் கேட்குறீங்கன்னா கண்டிப்பான முறையில அதுக்கான தெளிவுகள் கொடுக்கக்கூடிய வீடியோ பதிவுகள் நம்ம சன்னதியில போடப்படும். நல்லது பகவானே, இறைவனுக்கு செய்யும் அனைத்து பணிகளும் திருப்பணிகள் தான். நல்லதே நடக்கட்டுமே ஐயப்பா. சுவாமி சரணம் ஐயப்பா. பாத நமஸ்காரம்.